நிலையில்லை கண்டு கொண்டேன் முடிவில்லை தொலைவில்லை துவக்கம் வேறிடமில்லை தனியில்லை தங்கிவிட்டேன் மெய் நீங்கி இல்லை ஏற்பில்லை சிவனே கேள்வியாய் சம்மதமில்லை. நிலையில்லை, எதற்குமே ஒரு நிலையில்லாத வாழ்வாக இருக்கும். உணர்ந்து கொண்டால், அதன் நிலை என்ன என கண்டு கொண்டால் எதுவும் முடிவு என முடிவில்லாது முடிவில்லை என இருக்கும். தொலைவில்லை, எதுவும் தொலைதூரம் அப்பாற்பட்டு விலகி இல்லை. துவக்கம் ஒரு இடம் என துவங்கிவிட்டால் வேறிடம் இல்லை என இணைந்ததாகவே இருக்கும். தனியில்லை, தங்கிவிட்டேன் மெய் நீங்கி இல்லை. தனியாக இருப்பதாக உணர வேண்டிய அவசியமில்லை. எதுவும் இங்கு தனி இல்லை. தங்கிவிட்டேன் மெய் நீங்கி இல்லை. நிரந்தரம் என ஒரு இடம் தங்கிவிட்டால் இந்த மெய் தனது சுயநிலையை நீங்கி இல்லை, நீங்கி இருக்காது. ஏற்பில்லை, எதற்குமே ஒரு ஏற்பில்லை என்றிருந்தால் சிவனே கேள்வியாய் சம்மதமில்லை. ஏற்பில்லாத போது கேள்விகளால் ஒரு சம்மதத்தை உருவாக்க இயலாது.